காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த பழவேரி திருப்பக்கூடத்தில் 160 டன் எடையில் 36 அடி உயரத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ள *பக்த ஆஞ்சநேயர் சிலை* சென்னைக்கு கொண்டு செல்லப்படுவதை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கொரக்கோட்டையில் இருந்து எடுத்து வரப்பட்ட 200 டன் கொண்ட ஒரே கல்லில் 30 சிற்பக் குழுவினர் இணைந்து 4 மாதங்களில் சிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். சென்னை தீநகரில் பிரசித்தி பெற்ற அயோத்தி மடத்தில் பக்த ஆஞ்சநேயர் சிலை நிறுவப்பட இருக்கிறது.